நமஸ்தே, நான் மும்பையைச் சேர்ந்த சுவேதா நாயுடு. கடந்த வாரம் என் தந்தைக்கு திடீரென கடுமையான நடுக்கம் ஏற்பட்டது. அதனுடன் அதிக காய்ச்சலும் ஏற்பட்டது. எங்களுக்கு மிகவும் துயரமளிக்கும் வகையில் அவரது நிலை மோசமடைந்து விரைவில் நினைவாற்றல் இழப்பு நிகழ்வுகளின் எண்ணிக்கை அதிகரித்தது. நாங்கள் மிகவும் கவலைப்பட்டோம். ஆனாலும் முக்கியமான மருத்துவ தலையீடுகள் அல்லது கடுமையான அலோபதி சிகிச்சைகளைத் தவிர்ப்பதில் எங்கள் முடிவில் உறுதியாக இருந்தோம். நாங்கள் எங்கள் நம்பகமான ஆயுர்வேத மருத்துவரை தொடர்பு கொண்டோம். அவரது மருந்துகளால் என் தந்தையின் நிலை மெதுவாகவும் படிப்படியாகவும் முன்னேற்றம் காணத் தொடங்கியது. ஆனால் அதன் பின்னர் அற்புதம் நிகழ்ந்தது. புனிதமான அதி அற்புத நிகழ்வு நாளில், அதாவது ஜூலை பத்தொன்பது ஆம் தேதி அதிகாலையில், என் தாய்க்கு ஒரு தெய்வீக காட்சி கிடைத்தது. அது ஒரு கனவு அல்ல, ஆனால் ஒரு உண்மையான மற்றும் உறுதியான ஆன்மீக அனுபவம். ஸ்ரீ பகவான் தாமே தோன்றி என் தந்தைக்கு தீட்சை வழங்கினார். சில மணி நேரங்களுக்குப் பிறகு என் தந்தை முற்றிலும் இயல்பாக விழித்தெழுந்தார். அவரது நினைவாற்றல் மீண்டும் பெறப்பட்டது மற்றும் அவரது ஆரோக்கியம் முழுமையாக புதுப்பிக்கப்பட்டது. அவர் உணவு சாப்பிடத் தொடங்கினார். நம் கருணைமிகு அன்பான ஸ்ரீ அம்மா பகவானிடமிருந்து நாங்கள் மீண்டும் மீண்டும் பெறும் அன்பு, பாதுகாப்பு மற்றும் அருளுக்காக அம்மா பகவானுக்கு நன்றி தெரிவிக்க எங்களிடம் வார்த்தைகளே இல்லை. ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா கருணாமயி ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய்.